நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் 8th ஜியாகிரஃபிலிருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். புதிதாக TNTET group 4 தேர்வர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம கொஸ்டின் ஆன்சரை இப்போ வந்து பார்க்கலாம். பியோபோர்டு என்ற கருவியை கண்டுபிடித்தவர் யார்? பிரான்சிஸ் பியோபோர்டு 1805இல் கண்டுபிடித்தார். காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி பியோபோர்டு. சரிங்களா? அந்த பியோபோர்டு அப்படிங்கிற கருவி காற்றின் வேகத்தை அளவிட பயன்படக்கூடிய கருவி. அடுத்த கொஷின், வானிலை கூறுகளை வரைகோட்டு படத்தின் மூலம் பதிவு செய்யும் கருவி மீட்டிரோகிராப். வானிலை கூறுகளை வரைகோட்டு படத்தின் மூலம் பதிவு செய்யும் கருவி மீட்டிரோகிராப். உலகிலேயே முதன் முதலில் காலநிலை பற்றி விவரங்களை சேகரித்து வெளியிட்டவர் அல் பலாஹி. இவர் அரேபிய நாட்டைச் சேர்ந்தவர். சரிங்களா? உலகிலேயே முதன் முதலில் காலநிலை பற்றிய விவரங்களை சேகரித்து வெளியிட்டவர் அல் பலாஹி என்பவர் அரேபிய நாட்டைச் சேர்ந்தவர். உலக மண் நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5 தான் உலக மண் நாள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இடையாள பாறைக்கு சிறந்த உதாரணம். இடையாள பாறைக்கு சிறந்த உதாரணம் எதுனா டொலிரைட். அடுத்த கொஷின், வங்காள ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1804. இது வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. வங்காள ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1804. உள்நாட்டு திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1872. உள்நாட்டு திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1872. அடுத்த கொஷின், தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1947. முக்கியமான கொஷின். அடுத்தது பார்த்திங்கன்னா பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1992இல். இதுவும் மிக மிக முக்கியமான கொஷின், பல தேர்வுகளில் கேட்கப்பட்டது. அடுத்த கொஷின் பார்ப்போம். சாரதா சதன் கற்றல் இல்லம் மும்பையில் அமைத்தவர் ராமாபாய். இவங்க வந்து 1889இல் இவங்க வந்து அமைச்சாங்க. அடுத்த கொஸ்டின், பெண்கள் முன்னேற்றத்திற்கு இயக்கம் தொடங்கியவர் யாருன்னா எம்ஜி ரானடே மலபாரி. சரிங்களா? பெண்கள் முன்னேற்றத்திற்கு இயக்கம் தொடங்கியவர்கள் யார் யாருன்னா எம்ஜி ரானடே, மலபாரி 2 பேர். 1887 இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கியவர் யார் அப்படின்னா ரானடே. சரிங்களா? எம்ஜி ரானடே இந்திய தேசிய சமூக மாநாட்டை 1887 தொடங்கினார். அடுத்த கொஸ்டின், குழந்தை திருமணத்தை ஒழிக்க இயக்கம் தொடங்கியவர். பாருங்கள், முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின், குழந்தை திருமணத்தை ஒழிக்க இயக்கம் தொடங்கியவர் பிஎம் மலபாரி. சரிங்களா? இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கியவர் வந்து ரானடே. குழந்தை திருமணத்தை ஒழிக்க இயக்கம் தொடங்கியவர் பிஎம் மலபாரி. அடுத்த கொஸ்டின், மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சரிங்களா? இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 1947 டேட்டோட. சரிங்களா? மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு அக்டோபர் 9 1947. இந்த வீடியோவில் ஒரு 15 கொஷின் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.